வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் வாணியம்பாடியில் அமைந்துள்ள ஸ்ரீ அழகு பெருமாள் திருக்கோவிலைத்தான் தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். அழகு பெருமாள் கோவில் வாணியம்பாடி, திருப்பத்தூர் அருகில். இந்த கோவில் வாணியம்பாடி பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு மூலவர் Sri Azhagu perumal, தாயார் ஸ்ரீ சுந்தரவல்லி. கோவிலில் அழகு பெருமாள், சுந்தரவல்லி சன்னதிகளும் லக்ஷ்மி நாராயணர், ஆஞ்சநேயர் உபசன்னதிகளும் உள்ளன. இந்த கோவிலில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. கோவிலில் மொத்தம் 3 கோபுரங்கள் உள்ளன. இக்கோவில் முதன்மை திருக்கோவில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த பகுதி சரஸ்வதி தேவி, அதாவது கலைவாணி மற்றும் ஆதித்தீஸ்வரர் கோவிலுடன் மிகவும் தொடர்புடையது. புராணத்தின்படி சிவபெருமான் சரஸ்வதியை பாட சொன்னதாகவும் அதன் பொருட்டே இந்த இடம் வாணியம்பாடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த விஷ்ணு கோவில் பாலாற்றின் கிழக்கு கரையில் உள்ளது. சோழர் காலத்தில் இந்த கோவில் சுந்தர வரதராஜ பெருமாள் என அழைக்கப்பட்டது. பின்னர் அழகு பெருமாள் கோவிலாக மாறியது. இந்த கோவில் அமைதியான சூழலில் மிகவும் கம்பீரமான தோற்றத்துடன் காணப்பட்டது. இக்கோவிலில் ஒவ்வொரு இடங்களையும் சுற்றி பார்க்கும்போது அது நமக்கு மனநிறைவை தந்தது. மேலும் இந்த கோவிலின் சில முக்கிய அம்சங்களாவன: இந்த கோவில் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. 3 நிலை ராஜகோபுரம் இங்கு உள்ளது. பலிபீடம், துவஜஸ்தம்பம், கருடன் ஆகியவை ராஜகோபுரத்திற்கு அடுத்ததாக உள்ளது. மூலவர் அழகு பெருமாள் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் நின்ற கோலத்தில் உள்ளார். இங்கு கோஷ்டங்களில் எந்த உருவங்களும் இல்லை. கோவிலின் பிரகாரத்தில் விநாயகர், லக்ஷ்மி நாராயணர், தாயார் சுந்தரவல்லி, சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், பால ஆஞ்சநேயர் மற்றும் உற்சவ மண்டபம் அமைந்துள்ளது. பெருமாள் கோவிலுக்கே உரித்தான அனைத்து பண்டிகைகளும் விசேஷங்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
இக்கோவில் காலை 7 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்து வைக்கப்படுகிறது. கோவிலானது வாணியம்பாடி பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆம்பூரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பத்தூரிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து சுமார் 267 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.